ஆரிய வைசியர் சமுதாயத்துக்கு சொந்தமான இடத்த வந்து நகராட்சி, ஆத்தூர் நகராட்சி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கோடி இருபத்தோரு லட்சத்துக்கு டெண்டர் வந்து டெண்டர் விட்டு வார சந்தை கட்டுறதா சொல்லி இவங்க வந்து என்ன பண்றாங்க, கோயில் இடத்த வந்து கோயில்ல வந்து எந்த ஒரு அறநிலையத்துறைக்கு வந்து எந்த ஒரு லெட்டரும் வைக்காம எந்த ஒரு இதுவும் பண்ணாம இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆரிய வைசிய சமுதாயம் வந்து என்ன பண்றாங்க, இது சமுதாய கோயில், இது வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இந்த கோயில் நிலத்தை வந்து ரெண்டு டாக்குமெண்டே பண்ணிட்டாங்க, கிரையம் பண்ணிட்டாங்க. அன்ன வரலும் அறநிலையத்துறை வந்து கண்டுக்கல. நாங்க போய் மனு கொடுக்குறோம், அந்த இதையும் கண்டுக்கல. இதை வேலை ஆரம்பிக்கும் போது ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதை எடுத்துக்கல. எடுத்துக்கிட்டு ஆத்தூர் நகராட்சி ஆணையர்கிட்ட வந்து பேசும்போது அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புறம்போக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க ஈசியை காமிச்சு இது வந்து பிள்ளையார் கோயிலுக்கு சொந்தமான இடம், இது ஆரிய வைசிய ஆயிர வைசியர் சமுதாயத்துக்கு இவங்களுக்கு உட்பட்டது, ஆஹ் அறநிலையத்துறைக்கு கட்டுப்பாட்டுல இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்குறோம். கொடுத்து இவ்வளவுமே நடந்துட்டு இருக்குது. அவங்க வந்து நம்ம வந்து கலெக்டர் வந்து ஆஹ் இந்து அறநிலையத்துறை வந்து கலெக்டருக்கு வந்து என்னது ஒரு லெட்டர் வச்சு கலெக்டர் வந்து இதுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இதுல இருக்க வந்து ஆக்கிரமிப்பு வந்து அகற்றி இந்த சமுதாயத்துக்கு வந்து வேலி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டர்ல இருந்து எல்லாமே நாங்க வந்து நகராட்சி ஆணையர்கிட்ட சொல்லி பேசி முடிச்சு இப்போ மூணு நாளா வேலை செய்யாம இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நகராட்சி வந்து நம்ம வந்து இங்க ம- வேப்ப மரம் வந்து மாரியாயே நினைச்சு நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருந்தது. கும்பிட்டுட்டு இருந்த மரத்தை வந்து உடைச்சி அவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய் அங்க வந்து சேர்த்துட்டு ஆஹ் இதை வந்து புண்படுத்துற வழியில் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயில் இடிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அந்த கோயிலை சுத்தி நோண்டி இந்த அராஜகம் வந்து பண்றாங்க. காலையில அஞ்சு மணிக்கு இந்த வேலையை ஆரம்பிச்சு விடியறதுக்குள்ளார இந்த வேலையை முடிக்கணும்னு இவங்க வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆத்தூர் நகராட்சி வந்து இதே மாதிரிதான் வந்து இந்துக்களுடைய இடத்தையும் சரி இந்த கோயில் இடத்த வந்து மெயினா ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோள்ல மட்டும் இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம மனு கொடுத்தும் எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கல. இது மீண்டும் மீண்டும் இது வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், போராடிட்டு இருக்கோம். காலையிலேருந்து நம்ம நிக்கிறோம், எந்த ஒரு அதிகாரியுமே வரல. அந்த உடைச்ச ஜேசிபியும் அந்த டிராக்டரையும் நம்ம வந்து பிடிச்சி வச்சிருக்கு. பிடிச்சி வச்சு இப்போ நம்ம ஃபோன் பண்ணி ஒருத்தருமே வந்து கண்டுக்கல. இவ்வளோ தூரம் அந்த ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த கோயில் இடிக்க வந்து இவ்வளோ தூரம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது இன்னொன்று என்ன ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சிக்கு உன்ன சொந்தமான அந்த கழிப்பிடம் வந்து இங்கே கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து எங்கிருந்து தண்ணி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயில் கிணத்துல இருந்து அந்த தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இபி சர்வீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த நகராட்சி சர்வீஸ்ல இருந்து இதுல வந்து இருந்து இழுத்துட்டு போய் கோயில் ஆஹ், ஆஹ் சாமி நம்ம பிள்ளையாருக்கு நம்ம வந்து படைக்கக்கூடிய ஒரு கிணறு, அதை நாங்க வேலி வேணா கிரில்லு போட்டு மூடி வச்சிருக்கோம். அதை தாண்டி அவங்க உள்ளார வந்து அந்த பைப் லைன் போட்டு அவங்க எடுத்துட்டு போய் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்களும் மாத்தி மாத்தி மனு கொடுக்குறோம், எல்லாமே பண்றோம். அறநிலையத்துறை வந்து இது வந்து கோயில் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. ஈசியில வந்து என்னன்னா ஈசியில தெளிவாவே இருக்கு, இது வந்து ஆயிரம் வைசியர் சமுதாயத்துக்கு சொந்தமான இடம், இந்த இதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சியே வந்து இதுல என்ன ஒண்ணுன்னா ஆஹ் அந்த வார சந்தைக்கு வந்து வருஷம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு ஆஹ் என்னது ஒரு இதுல வந்து இவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டு ஆஹ் இதை வந்து ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்காங்க. என்னது இந்த கோயில் இடத்த வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்காங்க ஆத்தூர் நகராட்சி. அவங்க ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு வாடகையும் கொடுக்கறதில்ல, எதுவும் பண்றதில்ல. சரி நம்ம கோயில் இடத்த வந்து பொதுமக்கள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லி விட்டுருந்தாங்க. இன்னைக்கு வந்து இதை கட்டி இவங்க வந்து உள்ளார வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இது வந்து நிறுத்தலை அப்படின்னா அடுத்தது வந்து இந்து முன்னணி பிஜேபி சார்பில் வந்து உண்ணாவிரதம் இருந்து இதை வந்து பொதுமக்களுக்கு வந்து இதை எடுத்து கொடுக்குறவரும் நாங்கள் விடமாட்டோம். இதை இது எல்லாத்துக்கும் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதாவது ஆஹ் நியாயமா நடந்துங்கன்னு நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்றோம். அனாவசியமான வேற ஒரு இதுக்கு போறது இல்லை. வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, நாங்கள் எந்த ஒரு வேலையும் நாங்கள் தடுக்கல. நம்ம சட்டப்பூர்வமா அதை என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம போயிட்டு இருக்கோம். ஹைகோர்ட்ல வந்து நம்ம போட்டிருக்கு, எல்லாமே வந்து நம்ம சட்டப்பூர்வமா போறோம். இன்னைக்கு வந்து எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்துருக்கோம் அப்படின்னா, ஒரு சாமியா கும்பிட்டுட்டு இருந்த அந்த மரத்தை வந்து இவங்க வந்து உடச்சி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, இதை வந்து எப்படி உடச்சி ஓரம் போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப இதை கேட்க ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தான் தோன்றித்தனமா வந்து இப்ப இருக்கிற ஆத்தூர் நகராட்சி கமிஷனர் வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த வேலையை நிறுத்தலை அப்படின்னா அடுத்தது வந்து சாகு முறை உண்ணாவிரதம், அதுல மாற்றம் கிடையாது. இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கவனத்துல கொண்டு இதை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.